சாமி, பல ஆயிரம் வருஷங்களுக்கு அப்புறம் வந்து ஒரு ஒரு உன்னதமான விஷயம், அது என்னன்றதே உணரக்கூடியாத ஒரு பெரிய விஷயத்தை நீங்கள் இப்போ கற்றுக் கொடுத்துட்ருக்கிறீங்க.
சரி,
ஆனால் இது பெரும்பாலும் மக்கள் வந்து எடுத்துக்க மாட்றாங்க. இது வந்து ஒரு
மக்களை பற்றியே நீ யோசிக்க கூடாது. நீ உன்னை பற்றி மட்டும்தான் யோசிக்கணும். நீ பெத்த புள்ளிய உன்னால நீ நினைக்கிறபடி வாழ வைக்க முடியாது. உன் அம்மா நினைச்சபடி நீ வாழல. அப்போ இது அவ மன சம்பந்தப்பட்ட விஷயம். அவனுக்கு எது பிடிக்குதோ அதில் போவான். அது கெட்டது நல்லதுன்றதை பத்தி அவன் யோசிக்க மாட்டான். நீ எவ்வளவுதான் நல்லது சொன்னாலும் கேட்க மாட்டான். 40 வருஷமா கத்தின்னு யார் கேட்டான்? கேட்க முடியல. ஏன்னா அவன் வந்து அந்த வாழ்க்கைன்ற ஓட்டத்துல அந்த மனசு ஆசைன்ற வேகத்துல போயின்னுக்கிறான். அவன் வந்து உலகம் நான் சொல்றேன், உலகம் கேட்டுச்சு, நான் பல வீடியோக்கள் சொல்றேன், நான் பேசுறேன், என்னால எல்லாரையும் மாத்திட்டேன் அப்படின்னு நான் நினைச்சா என்னை விட ஏமாளி யாரும் கிடையாது. ஆனால் ஒரு குருன்ற முறையில என்னுடைய கடமையை நான் சொல்லிக்கினே இருக்கணும். அவன் கேட்கறானோ கேட்கலையோ அதை பத்தி நான் கவலைப்படக்கூடாது. அதை மாதிரி நீங்க பெத்த பிள்ளைங்களை கூட நல்ல வழிகளை நீங்க சொல்லணும். ஆனா நீங்க சொல்றதால அதை கேட்கணும்னு நம்பக்கூடாது. அந்த நம்பிக்கை வச்சுட்டீங்கன்னா துக்கத்துக்கு நீங்க ஆளாயிடுவீங்க. ஒரு புள்ள குட்டி பெத்துக்கிறோம், இளமையில குழந்தையா இருக்குது, அது நம்ம இடைப்பருவத்தில் இருக்கிறோம். அப்போ அதுக்கு என்னென்ன தேவையோ அதுக்கு ஊட்டி வளர்க்குறோம். ஆனா அது வளர்ந்த உடனே என்ன ஆயிப்போகுது? தாய் பேச்சை கேட்கறது இல்லை, தகப்பன் பேச்சை கேட்கறது இல்லை. அப்போ நமக்கு என்ன ஏற்படுது மனசுல? இவ்வளோ ஆசையா இது நமக்கு உதவும்னு வளர்த்தோமே, இன்னைக்கு அது நமக்கு உதவலையே, நம்ம பேச்சை கேட்கலையே அப்படின்ற மன வருத்தம் வரும். அதனால்தான் நான் பல வீடியோக்களில் சொல்றேன், உங்க கடமை அதை காப்பாற்ற வேண்டியது. அது உங்களை காப்பாற்றணும்னு நினைச்சீங்கன்னா துக்கம் வந்து சேர்ந்துடும். அந்த நினைப்பே வச்சுக்காதீங்க. ஏன்னா நீங்க பெத்துட்டீங்க, நீங்க காப்பாத்தி தான் ஆகணும். ஆனா அது உங்களை காப்பாத்துன்ற நினைப்பு வச்சுக்காதீங்க. அதுங்களையும் காப்பாத்துங்க, நீங்களும் பாதுகாப்பா இருந்துங்க. எல்லாத்தையும் அதுங்களுக்காக அழிச்சிட்டு நீங்க நடுரோட்ல போய் நிக்காதீங்கன்னு சொல்லிங்கிறேன். அதனால யாரையும் போய் நம்ம யோசிக்க கூடாது. சொல்ல வேண்டியது நம்ம கடமை. உலகம் எடுத்துக்கலையே, நீ ஏன் வருத்தப்படுற? நீ வருத்தமே படக்கூடாது. நீ எப்பவுமே சந்தோஷமா வாழணும். உன்னை தேடினால் அந்த சந்தோஷம் கிடைக்கும். உலகத்தை தேடினால் துக்கம் கிடைக்கும். உங்களுக்கு எது விருப்பமோ அதை செய்யுங்க.
ஐயா, நம்ம உடம்பால செய்கிற கர்ம வினை வந்து ஆன்மாவில் பதிவாகுங்களா ஐயா?
ஆன்மாவில் பதிவாகாதுமா, மனசுல பதிவாகுமே. மனம் போய் ஆன்மாவில சேருமே. அப்ப அதானே தூக்கின்னு சுமந்துங்குது.
இப்போ உங்கள் பையன் ஒரு தப்பு பண்ணிட்டான், அது அவனை பாதிக்குது.
சரி.
அவன் இல்லாத போது உங்களை தானே பாதிக்கும். அப்படிதாம்மா இது.
அப்புறம் இன்னொரு கேள்விங்க ஐயா, ஒரு ஆன்மா இன்னொரு உடல் எடுக்கும்போது அது எதன் அடிப்படையில் முன்ன செஞ்ச கர்ம வினை பயன் அடிப்படையில்
அதனால தான் நன்மை தீமைக்கு ஏற்ற மாதிரி தான் ஆன்மா உடல் எடுக்குது.
அப்படிங்களா? சரி. ஒரு ஆன்மா முதிர்ச்சி அடைஞ்சிட்டுன்னு எப்படிங்க ஐயா நம்ம தெரிஞ்சுக்கிறது?
ஆன்மாவுக்கு முதிர்ச்சி இளமைன்றது கிடையாதும்மா, மனசுக்கு தான் முதிர்ச்சி இளமை.
கிடையாதுங்களா? அப்படிங்களா? அப்புறம் ஒரு மனுஷனோட மூளை சிந்திக்குதுங்களா ஐயா, ஆன்மாவோட அனுபவ அறிவினால சிந்திக்குதுங்களா ஐயா?
ஏம்மா
ஒரு மனுஷனோட சிந்தனை மூளை சிந்திக்குதுங்களா ஐயா, இல்லை ஆன்மாவோட அனுபவ அறிவுனால சந்திக்குது?
மூளை தான்மா சிந்திக்குது, மன மூளையில் தான் இருக்குது.
ஒரு அஞ்ஞானி ஆன்மா அந்த உடலை விட்டுடுச்சுன்னு வச்சுங்களேன் ஐயா, அவங்க வந்து நரக வேதனை அனுபவிப்பான்னு சொல்றாங்களா, அப்படிங்களா ஐயா?
அது போன பிறகு எந்த நரக வேதனை அனுபவிக்குது? இருக்கும்போதே நரக வேதனை தான் இருக்குது,
அப்படிங்களா?
வாழும்போதே நரக வேதனை தான் நம்ம மனுஷனுக்கு.
அதை அனுபவிச்சு தான் இப்போ அது சூசைட் பண்ணிட்டு போச்சு.
பல விதங்கள்ல, ஒரு விதத்துல இல்லை, பல விதங்கள்ல. இப்போ ஆண்களால பல பெண்கள் பாதிக்கப்படுறாங்க. அவங்க வாழ்க்கைகள் சின்ன பண்ணமா போகுது. கல்யாணம் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமா ஒரு மனைவியை கல்யாணம் பண்றான்.
பண்ணிக்கிறான்.
3 மாசம் பொறுத்து மனைவி கூட வாழ்ந்துட்டு தெத்தி விட்டுறான்.
10 வருஷமா தான் அதில் அவ்வளோ அவுட் பண்ண
அதே மாதிரி சில பெண்களால ஆண்கள் பல விதமா பாதிக்கிறாங்க. ஆனால் ஒரு ஆணு ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கின்னா கடைசி வரைக்கும் அவன் கூட வாழணும், அதுதான் வாழ்க்கையினுடைய முடிவு அப்படின்னு முடிவு பண்ணி வாழணும். இது சரியில்லை அது சரியில்லைன்னா நீ எங்க போனாலுமே சரியா இருக்காது. அதே மாதிரி ஒரு பெண்ணை தாலி கட்டி விட்டுட்டு அடுத்த பெண்ணுகிட்ட போய் வாழ்ந்தீங்கன்னா இதை விட நரக வேதனைப்பட்டு சாவுவாங்க. வாழ்க்கைன்றது ஒரு ஆணும் பெண்ணும் இணைஞ்சு வாழக்கூடியது. அது சட்டு கட்டுற மாதிரி மாத்தி போட்டுக்கின்னு போறது இல்லை. அந்த மாதிரி இந்த பாதிப்புகளே வர்றது அவனுடைய கர்ம வினையினுடைய காரணமாக தான். பெண்ணுக்கு வந்தாலும் சரி, அது ஆணுக்கு வந்தாலும் சரி. என்கிட்ட ஒரு ஆள் இப்போ ஃபோன் பண்ணி கேட்கிறாரு கரூர்ல இருந்து. அவருடைய சம்சாரம் அவரை விட்டுட்டு இன்னொருத்தர் இட்டுன்னு போயிடுச்சான். இட்டுன்னு போய் 3 வருஷமாச்சான். நான் போய் இட்டுன்னு வந்தான்னு என்ன கேட்கிறேன், நான் புரோக்கரா? எவ்வளவு புத்தி இருக்குது பாரு, யாரு பேசுறா, அவங்க என்ன பேசுங்கிறாங்க, அவங்களாண்ட நம்ம என்ன விஷயத்தை கேட்கிறோன்னு கூட தெரியாத மடமண்டுங்களா இருக்கிறானுங்க சில பேர். அவன் 3 வருஷமாச்சு உன்னை விட்டு போயிட்டு, நீ யாரையாவது ஒரு கல்யாணம் பண்ணி நல்லா வாழ வேண்டியது தானே, அவளை போயிட்டுன்னு வரேன்னா அங்கேயும் கெட்டு இங்கேயும் கெட்டு தான் நான் வாழ்க்கை போவோம். இந்த மாதிரி சில பெண்கள் தவறு செய்யறாங்க, சில ஆண்களால பெண்கள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. இதை எல்லாரும் மாத்திக்கின்னு வாழணும். நமக்கு ஒரு அமைஞ்சது வாழ்க்கை இதுதான், இதில் தான் வாழணுன்ற முடிவோடு இருக்கணும். அதை வாழும்போது ஆசையா வாழ்ந்துட்டு அடுத்ததுக்கு அடுத்ததுக்கு ஆசைப்படும் போது எல்லோருடைய வாழ்க்கையும் கெட்டு போகுமா?
சொல்லுங்க.
இல்லைங்க ஐயா, ஒரு ஐயாட்ட ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தீங்க ஐயா, மிதமாக போங்கன்னு. மிதமாக போனதுன்னா எப்படிங்க ஐயா, வேகமாக போகிறதுனா எப்படிங்க ஐயா?
அவசரப்படுறது வேகம்,
ஓஹோ.
எதையுமே செய்யாதங்கிறது சோம்பேறித்தனம். ரெண்டையும் உட்கார்ந்து சிந்திச்சு இது சரியா இல்லையான்னு மிதமா போனோம்னா நடுநிலையா போறதுன்னு அர்த்தம்.
சுவாமி, இந்த சுவாசத்தை கவனிக்க சொல்ல இந்த தொண்டைக்குழியிலேருந்து தொப்புள் வரையும் கவனிக்கிறோம்ல சாமி, அதை நான் சும்மா இருக்க சொல்ல கூட நாக்கு மடிக்காம கவனிக்கலாமா சாமி?
ஆமா ஆமா, கவனிக்கலாம்.
கவனிக்கலாமா? ஆ.
அதுக்கு தான் சொன்னான், வந்ததிலும் போனதிலும் மனத்தை வையன்னு வால்மீகி.
ம். ஆ.
வந்தது போனது என்னடான்னா வர்றதும் போகிறதுமா இருக்குது மூச்சு.
ம்.
நீ உலகத்தெல்லாம் மறந்துடுற, ஞாபகத்தை அது மேலே வச்சுக்கிட்டா அது உனக்கு புண்ணியத்தில் இருந்து சேர்க்கண்டான்னு. அதனால எப்பவுமே நினைக்கலாம்.
சாமி, இப்போ நாக்கு நான் மடிக்காத நேரத்தில் கொஞ்சம் மேலே குறையிறது எது வரையும் போதோ
அது மடிக்காத போது, நீ பாடம் பண்ணாத போது கவலைப்படாது, அது எங்கன்னா போட்டோம்.
ம் எங்கனாலும் போதும்.
பாடம் பண்ணும்போது அப்படி தான் பண்ணணும்.
ஆ.
அது பாடம் பண்ணும்போது மேலே போயிடுச்சுன்னா கண்ணு வலி வந்துடும், காது வலி வந்துடும், தலைவலி வந்துடும்.
ஆ. ஆ.
அதனால அந்த மாதிரி நீயா ஓட்டிடக்கூடாது. அதுவாக போகிறத பற்றி உனக்கு பாதிப்பு வராது. நீயா ஓட்டினா பாதிப்பு வரும்.
அப்போ சும்மா இருக்க சொல்ல எது வரையும் போதோ, எங்கே தொடங்கி எது வரையும் போதோ.
அது பாட்டுக்கு போய் போட்டு நீயா அப்போ கவனிக்கிற.
ஆ.
பாடம் பண்ணும்போது மட்டும் அதை கவனி.
சரிங்க சார். சாமி, அந்த காதில் சத்தம் தொடர்ந்து வந்துக்கினே இருக்குது நைட்டில் தூங்க சொல்ல.
வட்டம் வட்டம்.
அது நீங்கள் ஏற்கனவே வந்து ஒரு இடத்துல சொல்லியிருந்தீங்க, நாதன மனத்தை அடக்கும்னு. அது தொடர்ந்து நான் ஃபஸ்ட்டு உபதேசம் தான் கேட்டுக்கிறேன், அதனால் நான் கேட்டுக்கிறேன்.
ஆமாம், அது ஒன்றும் நாத உபதேசங்கிறது இப்போ ஒரு சவுண்ட் தான் வரும்.
ஆ.
நாத உபதேசங்கிறது அப்போ 10 சவுண்டு வரும்.
சரிங்க சாமி. சாமி, நீங்கள் இந்த எல்லாம் நிர்ணயிக்கப்பட்ட வாழ்க்கைன்னு நீங்கள் சொன்னோன்னே அந்த ஒரே ஒரு விஷயம் மட்டும் எனக்குள்ள பெரிய மாற்றத்தை ஏற்பட்டு எண்ணங்கள்லாம் பெரிய அளவுக்கு அந்த ஒரு அது ஒரு அந்த வார்த்தையே நிறைய எண்ணங்களை வந்து எனக்கு நிறுத்திட்டு அதனால் பெரிய அளவுக்கு நன்மையாக இருக்குது சாமி.
ஆமாம், ரொம்ப சந்தோஷம். நல்லா இருங்க வாழ்க்கையில்.
ஆ.
ஒவ்வொருத்தரும் மனிதனுடைய வாழ்வு ஓஹோன்னு ஓடி ஓடி சம்பாதிக்கிறதும் இல்லை, அதே நேரத்தில் சம்பாதிச்சதை கண்டபடியாக போய் அழிக்கிறதும் இல்லை.
ம்.
மனதை அமைதியாக வச்சுக்கிறது தான் மனுஷனுடைய வாழ்வு. அந்த அமைதியாக வச்சுக்க இவன் விரும்புறதில்லை. தாரவாரம் பண்ணி அலங்கோலம் பண்ணி கெடுத்துட்றான். தெய்வ வழிபாடுன்றது மன அமைதியோடு இருக்கும்போது தான் தெரியும். மன ஆரவாரமாக இருக்கும்போது தெய்வ வழிபாடு தெரியாது. அது சும்மா மன சந்தோஷத்துக்கு செய்கிற விஷயங்கள். மனம் எப்போ அமைதி பெறுதோ அப்போ தான் தெய்வம் தெரியும். அதனால தான் சொன்னார், முத்து முகமடியோ முச்சந்தி வீதியிலே பத்தாம் இதழ் பரப்பி பஞ்சனையின் மேல் நிறுத்தி அத்தை அடக்கு நிலை யாருமில்லா வேலையிலே குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலமிட்டு பாரேனா. யாரும் இருக்கக்கூடாதுடா, அந்த நேரத்தில் மூச்சை அடக்கி பாடுறா தெய்வத்தை, அதான்டா தெய்வ வழிபாடு. கூட்டம் கூட்டிக்கணும் மோனாச்சின்னு கும்மால் அடிக்கிறது தெய்வ வழிபாடுல, அது ஒரு மன சந்தோஷத்துக்கு செய்கிற விஷயம்டான்ட்டான்.
சாமி, நீங்கள் சொன்னதுனால வந்து என்னால் முடிஞ்சு இந்த டெய்லி 2 பேருக்கு அன்னதானம் பண்ணுறேன் சாமி.
பண்ணு, நல்லது.
அதனால் பெரிய திருப்தி. நான் அவங்கள வந்து மனுஷங்களா பார்க்கல, அவங்களுக்குள்ளே இருக்கிற கடவுளை பார்க்குறேன் சாமி.
ரொம்ப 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 சந்தோஷம். இப்போ போன ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி என்னுடைய 74வது பிறந்த நாள். அன்னைக்கு என்கிட்ட என்ன சொன்னாங்க, ஒரு 3 பேர் நாங்கள் அன்னதானம் பண்ண போகிறோம் சாமின்னு ஒரு 3 ஏரியாவில் சொன்னாங்க. அந்த 3 பேர் தான் சொன்னது அன்னதானம் பண்ண போகிறோன்னு. கட்சியில் அன்னதானம் பண்ணது 13 பேர் பண்ணாங்க. ஆனால் அந்த 13 பேர் பண்ண அன்னதானத்தில் எனக்கு ஒரு புடி கூட கிடைக்கல. ஆனால் என் பேரால் எத்தனை வயிறு பசியாச்சு.
ஆமாங்க.
அது ஒரு நல்ல செயல் தானே. அதனால் அந்த மாதிரி செய்யுங்க. இல்லாதவன் பசியாருன்னா மனுஷனுக்கு போடுறோன்னு நினச்சிக்காதீங்க, இறைவன் வாழறான் அந்த கோவிலில் கொட்டுறோன்னு நினச்சிக்கோங்க. அது உங்களுக்கு புண்ணியத்தை தரும்.
இதுக்கு முன்ன சாமி நான் உங்கள் பாடம் கேட்கறதுக்கு முன்னே இதுக்கு முன்னலாம் அப்போ கூட நான் யாரானா பிச்சைக்காரங்களுக்கு தர்மம் பண்ணுவேன். ஆனால் ஆள் பார்த்து பண்ணுவேன். கொஞ்சம் ஒரு மாதிரி குடிக்கார மாதிரி இருந்தாங்கன்னா அவங்க போட மாட்டேன். இந்த இது எடுத்து போயிட்டு அவங்க சாராயம் குடிச்சிட்டு அவங்க சமுதாயத்தில் வேற மாதிரி நடந்துப்பாங்க அப்படியானத்துக்கோசம் போட மாட்டேன். நீங்கள் எப்போ இந்த தர்மம் பண்ணீங்களா, டேய் அவன் கையை நீட்டினானா போடு, அவன் எதுவானா இருக்கட்டும், நம்மளுக்கு அது தேவையில்லை, அவன் கை நீட்டினா போடு.
போன மாதம் 11ஆம் தேதி இந்த ரூப் போட்டோம். எதிரே இருக்கிற இடத்துக்கு சமையல் ரூமும் டைனிங் ஹாலும் ரூப் போட்டோம். எல்லா இடத்துலையும் உலகத்தில் பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டு, பெரிய பெரிய காம்ப்ளெக்ஸ் கூட கட்டுவான், கூலி கொடுப்பான் எல்லா இடத்துலையும். ஆனால் நம்ம அதை கூலிக்குன்னு அதை செய்யலை, தொண்டுக்குன்னு செய்கிறோம் அதை. அன்னைக்கு நான் என்ன பண்ணேன், காலையில் பப்ஸு பர்கரு இதெல்லாம் காலையில் கொடுத்து டீ கொடுத்து மத்தியானம் வடை பாயசம் சாப்பாடு. வடை பாயசம் சாப்பாடு போடும்போது எல்லாருக்கும் ஒரு டோக்கன் கொடுத்தேன். ஆம்பளைங்களுக்கெல்லாம் வேஷ்டி டவலு, பொம்பளைங்களுக்கெல்லாம் புடவை ஜாக்கெட்டுன்னு கொடுத்தேன். அன்றைக்கி ஒரு 70 பேருக்கு கொடுத்தேன். அன்றைக்கி அந்த 70 பேர் வாங்கின்னு சொல்லிட்டு போகிறான், உலகத்தில் இது வரைக்கும் எவ்வளோ ஆயிரக்கணக்கான இடத்துல ஜல்லி போட்டோம், எங்கேயுமே இப்படி கொடுக்கல, துணி மட்டும் கொடுக்கல, துணி மேலே எல்லாருக்கும் 100 100 ரூபாய் வச்சு கொடுத்தேன். அப்போது அந்த வாழ்த்துதல் இந்த ஆசிரமம் நல்லா இருக்கும். நான் நல்லா இருக்கிறேன்னா நல்லா இல்லையா பிரச்சனை இல்லை, ஆசிரமம் நல்லா இருந்தால் நாளைக்கு 4 எத்தனை லட்சம் பேருக்கு அது உபயோகமாகும். அந்த மாதிரியான செயல்களை செய்யணும். அதில் மீந்து போச்சு ஒரு 10 புடவை. சரி, இந்த 10 புடவை வீரராகவ பெருமாள் கோயிலாண்ட போய் அங்கே பிச்சைக்காரங்க இருப்பாங்க, எத்தனை பேர் கொடுத்துடலாம் அப்படின்ட்டு வேஷ்டி இல்லை. சென்னை சில்கில் போய் 10 வேஷ்டி, புது வேஷ்டி 260 ரூபான்னு எடுத்துன்னு வந்து இந்த புடவை வேஷ்டி கொடுத்துடலான்னு போனால் பிச்சைக்கார உட்காந்துங்கிறான், ஏன்பா வரீங்களாப்பா வேஷ்டி வாங்கிக்கணும், ஆ போயா அப்படின்றான். அப்போது அவன் என்ன கேட்குறான், இவ்வளோ விலை உயர்ந்த துணியை கொடுத்தா அதை வாங்கலை, அவனுக்கு 10 ரூபா 10 ரூபா 4 10 ரூபா போட்டால் 40 ரூபா சேர்ச்சுன்னா ஒரு குவார்டர் அடிக்கிறதுக்கு உதவுன்னுட்டு குடிக்கு துட்டு கேட்டுன்னு பிச்சைக்காரன் உட்காந்துங்கிறானே தவிர பசிக்கு கேட்டுன்னு உட்காரல.
உக்கார்.
அது மாதிரி லெவலில் போயின்னு இருக்குது. அதனால நீ அதெல்லாம் நினைக்காத, நீ போடணும்னு நினைச்சா போட்டு போய்கினே இரு, அதான் உனக்கு நல்லது.
சாமி, ஒரு வாட்டி சொன்னீங்க, தூங்கும்போது மட்டும் ஆன்மா நம்ம கூட இருக்குதில்ல ஒரு இடத்துல.
எல்லாருக்கும் இருக்கிறது இல்லை இல்லை.
ஆ
இந்த பாடம் பண்ணி வெளியே போவோம், வழி தெரிஞ்சால்தான் போவோம். மற்ற நேரத்தில் எல்லாருக்கும் போயிடாது. அது
சாமி, ஒரு வாட்டி வந்து ஒரு சாமி வந்து ஒரு சூரிய யோகா கற்றுக் கொடுத்தாங்க. அதை நான் ப்ராக்டிஸ் பண்ணிக்கினே இருந்தேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டு ஒரு நாள் மட்டும் டேபிள் மேலே இப்படி கையை வச்சு தூங்கியிருந்தேன். என் உடம்பு மட்டும் மேலே போகிறது தெரியுது, மேலே ஃபேன் இருக்குது, பயப்படுது என் உடம்பு. உடனே ஃபேன் இருக்குது மேலே இடிச்சுக்க போகுது அப்படின்ட்டு உடனே அந்த உடம்பு வந்து கீழே வந்தது. அதுமாரி நேரம்
பிரம்ம பாது மனசு அதை படி அப்படிலாம் நினைக்குது.
ஆ ஆ நினைக்குது.
அது அது என்னென்ன நினைக்குதோ அந்த செயலுக்கு அது போகும்.
ஆ
அதனால மனம் நினைக்குது.
ஆ
அதனால அதெல்லாம் இயற்கை தான். எல்லாருக்கும் நடக்கும், பெருவாரி பேருக்கு நடக்கும்.
மேடம், இந்த பாடத்தினுடைய முக்கியமான இதுவே வந்து உள்ள சமநிலையோடு இருக்கணும். பெரிய அளவுக்கு நம்ம எது வந்தாலும் பாதிப்பு அடையக்கூடாது அப்படின்னு சொன்னீங்க சாமி.
சாவே ஊந்தா கூட கண்ணில் தண்ணி வராது இந்த பாடத்தில் போகிறவனுக்கு.
பண்ணணும்
ஆனால் போகாதவனு காலில் கல் இடிச்சிச்சுனோட உட்காந்து ஓன்னு அழுவான். அந்த மன உறுதியை தர்றதுதான் இந்த பாடம். அந்த மனுஷன் மன உறுதியோட வாழணுன்றதுக்கு தான் மகான்கள் இதை கொடுத்துட்டு போய்க்கிறான். சின்ன விஷயம் செய்துட்டான்னா ஓஹோன்னு தலைகால் தெரியாத சந்தோஷத்தில் ஆடுறான். அதே நேரத்தில் அவனுக்கு சின்ன விஷயம் ஒரு விபத்து நடந்து போச்சுன்னா அவன் 10 நாள் எழுந்துக்காத அழுவுறான். மனிதனா வாழறதுக்காக இந்த பாடத்தை கொடுக்கணும் தான் பெரிய பெரிய மகான்கள் இதை வகுத்து நமக்கு கொடுத்துட்டு போய்க்கிறான். நம்ம அந்த பாதையில் தான் போகிறோம். இது ஒன்றும் நான் தயார் பண்ணிக்கிறது இல்லை, இது பரம்பரையாக வர தொழில். சில பேர் இடத்துல என்ன பண்ணுறாங்க, அவங்களா புக்கை படிச்சுட்டு அவங்களா ஒரு இது பண்ணிக்கணும், அவங்களா ஒரு பேர் வச்சுக்கின்னு கொடுத்துன்னுக்குறாங்க. இது அப்படி கிடையாது. இது பரம்பரையாக வர்றது, வாழையடி வாழையாக வந்துன்னுக்குது. அது இது மொத்தமே சித்தர்களுடைய பாதையில் தான். ஆனால் கடினம் இது. மற்றதெல்லாம் ஈஸியாக இருக்கும். இது கடினமான விஷயம், செய்ய முடியாது. 10 பேர் உபதேசம் வாங்குறான்னா அதில் 2 பேர் தான் செய்ய முடியும், 8 பேர் ஓடி போடுவான். எனக்கு தெரியும் இது. அதனால இது கொஞ்சம் கஷ்டம். கூட்டமாக கூடி சாமி கும்பிடுன்னா கும்மி அடிச்சிடுவான். தனித்து உட்கார்றான்னா 1 மணி நேரம் உட்காரான்னா உட்கார மாட்டான், முடியாது அவனால். இது தனித்து உட்கார்ந்தா தான் செய்ய முடியும், கூட்டமாக உட்கார்ந்தா செய்ய முடியாது. அதனால இது கஷ்டம், இது அப்படி தான் இருக்கும். தைரியமாக செய்யணும்.
சாமி, கந்தசஷ்டி கவசம் படிக்கிறதுனால உடம்பு சூடு ஏறும், சூடு ஏறி நீ சொன்னதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொன்னீங்க.
சொன்னதெல்லாம் நடந்துடாது. சொன்னதெல்லாம் நடந்தா நீ ஊர்லாம் அழிஞ்சு போன நினச்சேன்னு அழிஞ்சிடும். கந்தசஷ்டி எழுதுனூருக்கு நடக்கல, அவரே செத்து விட்டாரு. உடம்பு சூடேறும், நீ ஒழுக்கமா இருப்ப. அதுக்கு தான் கந்த சஷ்டி தவிர கந்த சஷ்டி படிச்சுட்டு நான் பெரிய கோடி சொன்னான்னா ஆக மாட்டேன், நான் சாவாத இருக்கேன்னு ஆக மாட்டேன். இந்த மாதிரி தான் அதான் கற்பனை. என்ன இந்த மாதிரி கற்பனைக்கு தான் வளர்த்தக்கூடாது. நிஜம் எதுவோ அதை சொன்னாதான் ஞானம். பிரம்மையை வளர்க்கறது அஞ்ஞானம். கந்த சஷ்டி படிக்கிறதால ஒன்று சூலமங்கலம் ராஜலட்சுமி படிச்சாங்க, தள்ளாடின்னுக்கிறாங்க. இப்போ கந்த சஷ்டி படிச்சா இளமையா இல்லை இருக்கணும். அவர் சொல்றாரு அதுல இளமையா இருப்பேன் நான் அப்படின்றாரு. அவரே இளமையில போயிட்டார் கந்த சஷ்டி பாடினவர். அதனால எல்லாரும் போகணும் வரணும். கந்த சஷ்டி படிச்சா நான் ஊரை மாத்திடுவேன், நான் இப்படி ஆயிடுவேன் அப்படி அந்த கற்பனை எல்லாம் வச்சுக்காதுங்க. மன தைரியத்தோட வாழ்வீங்க, அவ்வளவுதான். நீங்க சொல்றதெல்லாம் நன்றது. இன்பம் துன்பம் வெளி உலகத்துல இல்லை, தான் மனசுக்குள்ளதான் இருக்குது.
ம்.
எதையெல்லாம் அது இன்பமா ஆக்கி அது கிடைக்கணும்னு நினைக்குதோ அது கிடைச்சிச்சுன்னா இன்பமா இருக்கும். அது கிடைக்கலன்னா துன்பமா மாறி போயிடும்.
ம். ம்.
ரெண்டும் மனசுக்குள்ள இருக்குது. உலகத்துல எதுவுமே இல்லை. உலகம் ஒரு வெட்ட வெளி. ஏன்னா உலகத்தை அடுத்தவனை குறை சொல்லி வாழ்ந்து பேர் எடுக்கணும்னு நினைக்கிறானே தவிர தான் உலகத்துக்கு அறிவுரை சொல்லி உயரணும்ன்ற எண்ணம் வரல.
ஆமா.
அப்படி இருக்கிறான் இன்னைக்கு 50% இருக்கிறான்
ஆமா.
இல்லையா? அதனால இந்த பாழா போன மனமாகப்பட்டது எதெல்லாம் அவனுக்கு விரும்புறது கிடைக்குதோ அது ஆனந்த கூத்தாடும்.
ம்.
எதையெல்லாம் அது நினைச்சு இழக்குதோ அப்பெல்லாம் துக்கமாயிடும்.
ம். ம். ம்.
அதனால மனத்தினோட செயல் தேவைன்றது நீ தொழில், அது அதை அதுல சந்தோஷமா இல்லை துக்கமா இல்லை.
ம்.
கிடைச்சா உன் குடும்பத்துக்கு உதவும், உனக்கு உதவும். கிடைக்கலன்னா என்ன பண்ணும்? பட்டினியா படுத்துப்ப.
ஆமா.
அப்போ நீ சந்தோஷத்தை நோக்கி போல, அதை தொழிலுக்காக போன, இது சந்தோஷத்துக்காக தேடுது மனம், அது துக்கத்துல விழும்.
ம். ஆமா. ம்.
சாமி ஐயா சொன்னது தான் சாமி, அவங்க சொன்னது தான் நான் சொல்கிறேன்.
ம்.
கொஞ்சம் ஒன்றும் இல்லை சாமி. ஐயா சொன்ன அந்த குணங்குடி மஸ்தானில் சொல்கிறது தான் திருப்பி நான் வழிமொழிகிறேன், வேற ஒன்றும் இல்லை சாமி. மீசையுள்ள ஆண் பிள்ளை சிங்கங்கள் எவரேனும் இருந்தால் என் கூட வெளிகினையில் வாருங்கள். நாசி நிரம்பவும் இரண்டு மயிர்தான், இரு கால் நடுவிலும் ஒரு கூடை மயிர்தான். அந்த ரோசம் கெடுவாரெல்லாம் என் கடை மயிர்தான். குணங்குடி கொண்டாலே என் உயிருக்கு உயிர்தான். பதிக்கும் படிகட்டு பரிகட்டு போனாலும் போகட்டும், பரலோபிகள் ஆனாலும் ஆகட்டும், குடிக்க கஞ்சி மற்று குண்டிக்கு துணியும் மற்று குருடர்களாய் போனாலும் போகட்டும் அப்படின்னு சொன்னோம். அங்க ஒரு சின்ன ஒரு மகிழ்ச்சி.
ஆமாம், அவர் குணங்கடி மஸ்தானோட தீவிரமான பக்தர் அவர்.
அவர் சார்
அதனால தான் எப்போ திடீர்னு திடீர்னு நம்ம நினச்ச நேரத்துக்குலாம் அங்கே வண்ணாரப்பேட்டைக்கு போயிடுவார். அவரோட சமாதியில் போய் அந்த பாடம் பண்ணி நிற்பாங்க.
பாடம் பண்ணாங்க
பாடம் ஏன்னா எப்போவுமே மகான்களோட சமாதியில் பாடம் பண்ணோம்னா நமக்கு இன்னும் வைப்ரேட் ஆகும்.
கண்டிப்பா சாமி.
ஆமாம்
ஆமா ஆமா ஆமா. அதனோட பெருமையை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம் சாமி.
ஆமாம்
நாங்கள் அப்போ ஐயா சொன்ன பிறகு தான் நாங்கள் வேகம் எடுத்திருக்கு எங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா இங்கே பாடம் பண்ணிட்டு நமக்கு வந்து ஏன்னா ஊர் ஊராக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிற காசிக்கு போனாலும் உனக்கு பாவமாக பேர் நம்ம நினச்சோம். இல்லை இல்லை, பாடத்தை வாங்கிட்டு ஒரே இடத்துல இருந்த இடத்துல இருந்து சாதிக்கிறது தான் வாழ்க்கைன்னு நினச்சிட்டு இருந்தோம். மகான்கள் சமாதிலேயும் நமக்கு வந்து அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும்னு ஐயா சொன்ன பிறகு எங்களுக்கும் அந்த ஒரு உத்வேகம் வந்திருக்குது சாமி எங்களுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இதில் பாருங்க, குணங்குடி மஸ்தான் வந்து அகத்தியர் சதகன்னு ஒரு நூல் எழுதுறாரு.
அதனோட ஆ ஆ சரி.
இவர் வந்து ஒரு முஸ்லீம்.
ஆ முஸ்லீம் தான்.
ஆனால் அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து அகத்தியர் பெருமானு காட்சி கொடுத்து எனக்கு உபதேசம்லாம் கொடுத்தாரு. அந்த பாடல்கள் அப்படி தான் வரும்.
அப்படிதான் சாமி வருது.
அகத்தியர் சதகன்னு ஒரு பாடல் எழுதுறாரு.
ஆ ஆ
அந்த பாடலில் அகத்தியர் பெருமான் வந்து எனக்கு குருவாக வந்து எனக்கு இந்த யோகம் ஞானத்தெல்லாம் கொடுத்தாரு அப்படின்னு வரும்.
ஓ ஓ ஆ ஆ ஆ ஆ ஆமாம் சாமி.
அகத்தியர் காலம் எத்தனையோ ஆயிரம் வருஷம் ஆயிடுச்சு.
ஆமாம், 200 ஆண்டுகளுக்குள்ளே தான் பிறந்தது.
இவரு பிறந்தது இந்த 200 வருஷத்துக்குள்ளே இவர் பிறந்தாரு.
ஆமாம்.
இப்போ பிறந்தவருக்கு அகத்திய பெருமான் எப்படி வந்து கொடுத்துருப்பாரு?
ஐயோ அப்பா.
அதை தான் சொல்றேன், மகான்கள் இங்கே பிறக்கிறதும் இல்லை இறக்குறதும் இல்லை.
ஐயா எப்போ சாமி அவதாரம் எடுப்பாங்க?
தேவை வரும்போது எடுத்துவாங்க சாமி. மகான்களோட பூர்வீக யாரையும் அழிக்க நம்ம மனசை அழிச்சுட்டா போதும், அழிச்சுட்டா போதும்.
அவதாரம் எடுத்து தீமையை அழிப்பாங்களா சாமி? எங்க நம்ம மனசை அழிச்சா போதும்.
ஏன்னா அவன் தான் அசுரன், மனம்தான், அவன் தான், அவன் தான்.
அசுரனே மகிமாசுரனே அவன் தான், பத்மாசுரனே அவன் தான்.
அதை தான்.
அதை அழிச்சா போதும் சாமி.
அப்போ அதுக்கு உதாரணமாக அவரே எழுதியிருக்காரு.
அப்போ ஆதியில் நம்ம எப்படி இருந்தோமோ அதேமாரி மனிதர்கள் திரும்பியும் மாறி வந்தாங்கன்னா இந்த உலகம் செழித்து இருக்கும், செழித்து இருக்கும்.
செழிச்சிருக்கும். ஆமாம்
அப்போ மனசு எல்லாரும் மனிதர்கள் மகிழ்ச்சியோடு வாழ்வாங்க. அப்போ வந்து இந்த பிரபஞ்சமும் நல்லா சிறப்பான முறையில் இயங்கும்.
ஆமாம்,
காலங்காலத்துக்கும் மழை பெய்யும், காலங்காலத்துக்கும் வெயில் அடிக்கும். மாறி மாறி அடித்து வெயில் அடித்து மழை பெஞ்சு பல இன்னல்களை அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். திரும்பி ஐயா அவதாரம் எடுத்துகிட்டு வந்து இந்த பூமியில் நம்ம மனிதர்களுக்காக நமக்காக வந்து நம்மளுடைய சீடர்களுக்கெல்லாம் விட்டு பிரிய மாட்டார்னு நினைக்கிறேன். சீடர்களுக்கெல்லாம் அவ்வளவு நமக்காக வந்து ஐயா அருள் புரிவார்னு நினச்சி நம்பிக்கையோட உங்கள் எல்லாருக்கும் வந்திருக்கிற அனைவருக்கும் எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம் கூறி விடைபெறுகிறேன் சாமி.
நன்றி நன்றி.
ஆத்ம வணக்கம்.